சகோதரர் Samsonpaul எழுதிய 2023ஆம் ஆண்டிற்கான புதிய தினசரி தியான நூல்கள் தமிழிலும் ஆங்கிலத்திலும் கிடைக்கும்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. வாழ்க்கையில தேவன் நம்மோடு இருப்பதற்கு அடையாளம் என்ன? நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் செயல்படுகிறாரா? அதற்கு எந்த விதமான சான்றுகள் இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வரும். சில நேரங்களில் ஆண்டவர் நம்முடைய வாழ்வில் இருந்தால் நம்முடைய வாழ்வு அமைதியாக போய்கொண்டிருக்கும், பிரச்சனைகளின்றி போய்கொண்டிருக்கும், நெருக்கடிகளின்றி போய்கொண்டிருக்கும் என்று தான் நாம் எண்ண தோன்றும். ஆனால் சில நேரங்களிலே வாழ்க்கையிலே தேவன் நம்மோடு இருக்கின்ற பொழுது கூட அலைகள் அடிக்கலாம், காற்றுகள் வீசலாம், மலைகள் பெயர்வது போல சூழல் கூட ஏற்படலாம். ஆனால் அவை ஆண்டவர் நம்மோடு இல்லை என்பதற்கு அடையாளம் என்று கூற முடியாது. இது அவரவர்களுடைய ஆவிக்குரிய நிலைமைகளை பொறுத்தது. இது போன்ற காரியங்கள் இருக்கும் பொழுது ஒருவருடைய வாழ்வில் தேவன் இல்லாதவருடைய விளைவாக இது இருக்கலாம். ஆனால் சிலருடைய வாழ்க்கையில இவைகள் இருந்தாலும் அவைகளுக்கு நடுவில் ஆண்டவர் இருப்பார். சீடர்கள் சென்று கொண்டிருந்த படகிலே அந்த படகுக்கு எதிராக காற்று வீசினது, அலைகள் எழும்பினது. நாங்கள் சாகப் போகிறோமே என்று கூச்சலிடுகின்ற அளவிற்கு அது மிகவும் பயமூட்டுகிறதா இருந்தது. ஆனால் அந்த படகில் ஆண்டவர் இருந்தார். ஆண்டவர் இல்லாததனுடைய விளைவாகத்தான் அவையெல்லாம் நடந்ததுன்னு சொல்ல முடியாது. வாழ்க்கையிலே ஆண்டவர் இருக்கிறதும் இல்லாததும் அந்த சூழல்களை நாம் எப்படி சந்திக்கிறோம் அதை பொறுத்துத்தான். சங்கீதம் 46 நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாக இருக்கிறார். அதனால நாங்கள் பூமியே நிலை மாறினாலும், மலைகளெல்லாம் பெயர்ந்து சமுத்திரத்தில் போய் விழுந்தாலும் நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், பர்வதங்களெல்லாம் பெயர்ந்தாலும் பயப்பட மாட்டோம். ஏன்னா 7ஆம் வசனத்தில் என்ன பார்க்குறோம்? சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அப்போ சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கும் பொழுது பூமியே நிலை மாறுகிறது போன்ற ஒரு சூழல் கூட வரலாம், மலைகள் பெயரலாம். ஆனாலும் we won't fear, நம்ம பயப்பட மாட்டோம். அந்த பயப்படாமல் அவைகளை சந்திக்கிறோம் பாருங்கள், அதுதான் தேவன் நம்மோடு இருப்பதற்கான அடையாளம். வாழ்க்கையிலே மலைகள் பெயர்கிறது போன்ற சூழல்களை நாம் சில நேரம் சந்திக்க வரும்.
பேரலைகள் எழும்பி வருவது போன்ற சில சூழல் நமக்கு ஏற்படும். அஸ்திபாரங்களை அசையத்தக்கது போன்ற சில காரியம் நடைபெறும். ஆனால் இவைகளெல்லாம் நடந்தாலும் ஆண்டவர் நம்முடன் இருக்கிறார் என்று நாம் கூற முடியும். இவைகள் வந்துவிட்ட காரணத்தினாலே ஆண்டவருடைய வாழ்வில் இல்லை என்று அர்த்தமாகி விடாது. இவைகளுக்கு நடுவிலும் ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார். இந்த நெருக்கடிகளுக்கு மத்தியிலும், இந்த போராட்டங்களுக்கு மத்தியிலும், இந்த சோதனைகளுக்கு மத்தியிலும், இந்த சோர்வுகளுக்கு மத்தியிலும், இந்த எதிர்மறையான சூழலுக்கு மத்தியிலும் ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை நடத்துகிறார், நம்மை தாங்குகிறார், நம்மை ஊக்குவிக்கிறார். நான் உங்கள் நடுவில் இருக்கிறேன் என்று சொல்கிறார். இந்த விதமான ஒரு ஆவிக்குரிய அனுபவத்தை உருவாக்கி கொள்வதுதான் உண்மையான ஆவிக்குரிய வாழ்க்கை. இவைகளுக்கு நடுவில் இந்த எதிராக வருகிற காரியங்களின் விளைவாக ஆண்டவர் இல்லை என்பதல்ல, இவைகளுக்கு நடுவிலும் நாம் ஆண்டவரை பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு கப்பலில் பிரயாணம் செய்கிற பொழுது அமைதியான பிரயாணம் இல்லை. நாமெல்லாம் ஒரு பிரயாணத்துக்கு போகிறோம்னா ஜெபம் பண்ணிட்டு தானே போவோம். ஆண்டவரே அமைதியாக இருக்கணும், சுமூகமாக இருக்கணும், சமாதானமாக இருக்கணும். அப்படி இருந்தால் தானே நாம் கர்த்தர் நமக்கு ஆதரவாக இருக்கிற எண்ணுவோம். ஆனால் அப்போஸ்தலனுடைய 27ஆம் அத்தியாயத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலன் பவுல் பிரயாணம் செய்து கொண்டிருந்த கப்பல் அலசடிப்படுகிற ஒரு கப்பல், உடைந்து கொண்டிருக்கிற ஒரு கப்பல், பேரலைகள் எழுந்து கொண்டிருக்கிறது, மழை பெய்து கொண்டிருக்கிறது, வெளிச்சத்தை பார்க்க முடியவில்லை, இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதன் நடுவிலும் அந்த அத்தியாயத்தில் 24 வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அந்த கப்பலிலும் ஆண்டவர் இருந்தார். வாழ்க்கையிலே சில அலைகள் நமக்கு எதிராக வீசலாம், பர்வதங்களே பெயர்ந்து விட்டது போன்ற சில சூழல்கள் ஏற்படலாம். ஆனால் இவைகளுக்கு மத்தியிலும் நம்மை தாங்குவதற்கும் நம்மை நடத்துவதற்கும் ஆண்டவர் இருக்கிறார். இந்த உலக சூழல் நிலையற்றது. இந்த உலக சூழல் எதிர்பார்க்கிற விதமாக எல்லாம் இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஆனால் அவை எதிராக வருகிற பொழுதும் கூட ஆண்டவர் நமக்கு ஆதரவாக இருக்கின்றார். பூமியை நிலை மாறினாலும் நாங்கள் பயப்பட மாட்டோம் என்றால் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் இந்த சூழலுக்கு நடுவிலும் நமக்கு ஆதரவாக இருக்கார். எனவே அந்த நம்பிக்கையோடு வாழ்வோம். கர்த்தரை நம்முடைய வாழ்வில் மையமாக வைத்து வாழ்வோம். அலைகள் எழுந்தாலும் மலைகள் பெயர்ந்தாலும் ஆண்டவர் நம்முடனே. அந்த ஆண்டவர் நம்மை தாங்குவார், நடத்துவார். தொடர்ந்து நம்முடைய பிரயாணத்திலே முன்னோக்கி செல்வதற்கு நமக்கு உதவி செய்வார்.